சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
ஏய் சவுக்குறாங்க, என் வண்டி தான் கிடச்சா?
ஐயோ சார், சார் இப்படி வாங்க.
யாரு? விடுமா, விடு.
என்ன சார் நீங்க டிராபிக் இப்படி இருக்கும்போது நடு ரோடு நடந்து போறீங்களே, வண்டி கிண்டி அடிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அது பாருமா, அவன் சாவுகிராக்கி அவன் என்ன சொல்லிட்டு போகிறான் தெரியுமா? அவன் சாகிறதுக்கு வேறு வண்டி கிடைக்கலையா, என் வண்டி தான் கிடச்சதா.
ஐயோ சார் விடுங்க.
ஏய் டாய், ஒன்று நரை கூடி பருவ கிழ பருவம் கொடுங்கூற்றுக்கு ரேண்டராகி பின்மாயும் பல வேடிக்கை மனிதர்கள் போல் வீழ்வேன் என்று நினைத்தாயா? டேய்
அவங்க அப்படியெல்லாம் எதுவும் சொல்லல சார், நீங்க வாங்க போலாம்.
என்ன விடுமா, நான் வீட்டுக்கு போகணுமா?
இப்படி எல்லாம் போனீங்கன்னா வீட்டுக்கு போக முடியாது, சுடுகாட்டுக்கு தான் போக முடியும். வாங்க, நீங்க வாங்க.
ஏய் உனக்கு தெரியாதுமா, எனக்கு ரெண்டும் ஒன்று தான்மா. உனக்கு தெரியாது என் வீடு எங்கே இருக்குன்னு.
நீங்க இருங்க, நான் கொண்டு விடுறேன்.
அது எங்கே அவனை நான் சும்மா விட மாட்டேன்.
ஐயோ இருங்க சார், நான் கொண்டு போய் விடுறேன், வாங்க.
டேய் நான் டேய் ஆட்டோ, அவங்க ஆட்டோவில் போகணுமா, கூட்டிகிட்டு போ.
ஆட்டோ ஆட்டோ வாங்க வாங்க சார். பாத்து மெதுவா. சார், இங்க எந்த வீடு சார் உங்க வீடு?
இதுதான் என் வீடு. அது என் வீடு தான். அது நான் கட்டின ஒரே வீடு இதுதான். நிச்சயமாக இதுதான், சந்தேகமே இல்லை.
சரி வாங்க.
ஆ
டிரைவர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். பாத்து
ஆ ஆ
மெதுவா சார்.
பாத்து பாத்து.
சார் போதும்.
ஏய், யார் நீ? இவர் எப்படி உனக்கு தெரியும்? நீ பாட்டுக்கு உள்ள வந்த இவரை படுக்க வைக்கிற என்ன?
இருங்க இருங்க மேடம், முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நான் இவரோட பொண்டாட்டி. முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லு. நீ யாரு?
என்ன மேடம் நீங்க? சார் ஓவரா குடிச்சிட்டு ரோட்ல நடந்து வரும்போது தடுமாறி கார்ல விழ போனாரு. நான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்தேன். Thanks சொல்லுவீங்கன்னு பார்த்தா தாம் தூமன் குதிக்கிறீங்க.
புருஷன்காரன் தினமும் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா எல்லா பொண்டாட்டியும் இப்படிதான் குதிப்பா. ஆமா, இவர் உனக்கு முன்ன பின்ன தெரியுமா?
தெரியாதே, இன்னைக்கு தான் முதல் முதல்ல பாக்குறேன்.
நீ ஒரு வயசு பொண்ணு, முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆளை நீ எப்படி தொட்டு தூக்கலாம் சொல்லு?
ஐயோ, உதவி செய்யறதுக்கு தெரிஞ்சவங்க என்ன தெரியாதவங்க என்ன, நாமெல்லாம் ஒரே ஜாதி.
என்ன?
இல்ல இல்ல, ஐ மீன் மனுஷ ஜாதின்னு சொல்ல வந்தேன். சக மனுஷனுக்கு ஒரு ஆபத்துனா உதவி பண்றது ஒரு மனுஷனோட கடமை மேடம். அதத்தான் நான் செஞ்சேன். அந்த இடத்துல நான் வயசு பொண்ணா கிழவியான்னு யோசிச்சுட்டு இருந்தா சார் உயிரை காப்பாத்திருக்க முடியாது மேடம்.
உன் தத்துவத்தை கொஞ்சம் நிறுத்துறியா? ரோட்ல எத்தனை பேர் போயிட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்காங்க, இவர் மேல அவங்களுக்கெல்லாம் வராதாக்குற உனக்கு மட்டும் எப்படி வந்தது?
இது என்ன கேள்வி? அவங்க யாருக்கும் இல்லாத மனிதாபிமானம் எனக்கு இருந்துச்சு, அதான் உதவி பண்ண.
உன்னை பார்த்தா மனிதாபிமானமா உதவி பண்ண மாதிரி தெரியல.
உங்களை பார்த்தா உண்மையான மனைவிக்கு இருக்க வேண்டிய பாசம், அன்பு, அக்கறை எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியல. ஏன் மேடம், உங்களுக்கு நான் சாரை காப்பாத்தினது பிடிக்கலையா, இல்ல சார் பொழைச்சுக்கிட்டதே பிடிக்கலையா?
ஏய், என்ன நீ ஏன் வீட்டுக்குள்ளே வந்து என்கிட்ட இப்படி குதர்க்கமா பேசிட்டு இருக்க? ஒரு பொண்டாட்டிக்கு என்னென்ன யோகிதைகள் இருக்கணும்னு நீ எனக்கு கிளாஸ் எடுக்க வேண்டிய தேவையில்லை.
யார் யாருக்கு கிளாஸ் எடுக்கணும் எடுக்க வேண்டான்னு எனக்கு தெரியும். நீங்க எனக்கு சொல்ல வேண்டிய தேவையில்ல.
வாய மூடு. இந்த குடிகார மனுஷனோட ஆயுசுக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது நாங்க. நீ என்னமோ இன்னைக்கு வந்து மதர் தெரசா மாதிரி காப்பாத்திட்டு போயிடுவ. இந்த மனுஷன் நாளைக்கு குடிச்சிட்டு வந்து கார்ல விழ போவாரு. அப்ப நீ வந்து காப்பாத்துவியா?
நிச்சயமா நாளைக்கும் நான் வருவேன். ஏன்னா என் பேரு சூர்யா. காலையில உதிப்பேன், மாலையில மறைவேன். வரட்டுமா? இப்ப அவரை பாத்துக்கங்க சார். இப்ப அவரை பாத்துக்கங்க சார். தூங்கிட்டார் போல இருக்கு, அவர்கிட்ட சொல்லிடுங்க, நான் வரேன்.
Hello sir, good morning.
யாரும்மா நீ? என்ன விஷயம்?
உட்காரலாமா?
உட்கார்றது இருக்கட்டும், நீ யாருன்னு இன்னும் சொல்லவே இல்லையே.
சூர்யா சார்.
கெட்டது போ. சூர்யான்னா?
சூர்யானா Sun. The sun is
ஆ போதும் போதும் போதும், விளக்கெல்லாம் எதுவும் வேண்டாம், தமிழ்லேயே சொல்லு, அது போதும்.
சார், நிஜமாவே உங்களுக்கு என்ன தெரியலையா?
தெரியலையேம்மா,
என்ன சார் நீங்க? நேத்து நீங்க ஃபுல்லா குடிச்சிட்டு ரோட்ல வரும்போது கார்ல விழ போனீங்க. நான் தான் உங்களை காப்பாத்தி வீட்ல கொண்டு வந்து விட்டேன். அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
ஞாபகத்துக்கு வரலையேம்மா.
ஐயோ, கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாருங்க சார். மேடம், மேடமே வந்துட்டாங்க. மேடம், நேத்து நைட் நான் தானே சார் வீட்ல கொண்டு வந்து விட்டேன். கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
சார் மறந்துட்டாரு, அதனால தான் கேட்டேன். பாத்தீங்களா சார், மேடம் என்ன நல்லா ஞாபகம் வச்சிருக்காங்க. ஆனா நீங்க தான் என்ன மறந்துட்டீங்க.
அப்படியா? சரியா நினைவில்லம்மா. அதான் குடிகாரனுடைய பிரச்சனையே தாம்மா. தெளிவாக இருக்கும்போது நடக்கிறதெல்லாம் போதையில் மறந்துடும், போதையில் இருக்கும்போது நடக்கிறதெல்லாம் தெளிவாக இருக்கும்போது மறந்துடும்.
நல்ல ஜோக் அடிக்கிறீங்க சார்.
ஜோக்கா இது? நான் ஏதோ தத்துவம்னு நினச்சில்ல இதை உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன்.
அதை விடுங்க சார். ஏன் சார் கண்ணு மண்ணு தெரியாம அளவுக்கு அதிகமா குடிச்சிட்டு போதையில ரோட்ல வரலாமா? இது நான் மட்டும் பாக்கலனா உங்களுக்கு பெரிய ஆபத்தே நடந்திருக்கும்.
என்ன ஆபத்து? செத்து போயிருப்பேன், அவ்வளோதானே. நிம்மதியாக போய் சேர்ந்துருப்பேன். நீ ஏம்மா என்னை காப்பாத்தின? விட்டுட்டு பேசாமல் உன் வேலையை பார்த்துட்டு போயிருக்க வேண்டியதானே.
அப்படியெல்லாம் என்னால போக முடியாது சார். ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி பண்றதுதான் என்னோட வேலையே. நான் ஒரு சோஷியல் ஒர்க்கர் சார்.
ஆமாடி, நீ யாரோ நான் யாரோ, எனக்கு ஒரு ஆபத்துன்னதும் நீ வந்து உதவி செஞ்சு காப்பாற்றிருக்க. ஆனால் என்னை சேர்ந்தவங்க, என் குடும்பத்தில் இருக்கிறவங்க என்னை ஒரு மனுஷனாவே, ஏன் ஒரு உயிருள்ள ஜீவனாக கூட மதிக்கிறதில்ல. ஆனால் நீ என்னையும் ஒரு மனுஷனாக மதித்து வீடு தேடி பார்க்க வந்திருக்க. எப்படிம்மா?
சார், கெட்ட பழக்கம் உள்ள ஆள் வேற, கெட்ட ஆள் வேற. நீங்க கெட்ட பழக்கம் உள்ள மனுஷன், அவ்வளவுதான்.
ஒரு நாள் பார்த்துட்டு எப்படிம்மா இப்படி ஒரு முடிவுக்கு வந்த?
என்ன சார், என்னை பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டீங்க? உங்களை பத்தி நான் இன்ச் பை இன்ச் விசாரிச்சிட்டேன். நீங்க ஒரு Tamil ஆசிரியர், ரொம்ப ஒழுக்கமான மனுஷனா வாழ்ந்தவரு. அதான் பார்க்க வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்மா. எங்கிருந்தோ வந்த உனக்கு கூட என்னை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் என் கூடவே இருக்கிறவங்களுக்கு என்னை பற்றி எதுவுமே தெரியல. அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு வேண்டாத பொருளாயிட்டேன். என்னை ஒரேடியாக தூக்கி எறிஞ்சு ஓரம் கட்டிட்டாங்களேம்மா.
உங்களை ஓரம் கட்டி வச்சது தப்பா இருக்கலாம், ஆனா அதுக்கு காரணம் அவங்க இல்ல,
ம், வேற யாரும்மா காரணங்கிற?
ஒரே ஒரு ஆள்.
யாரும்மா அது?
உங்களை ஓரம் கட்டினது நீங்க தான். உங்களை சார்ந்தவங்களா உங்களை வெறுக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் நீங்களே தான். நான் சொன்னத கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். சாரி சார், நான் ஏதோ அதிக பிரசங்கத்தனமா பேசினதா நினைக்காதீங்க. நான் அப்புறமா வந்து உங்களை பாக்குறேன். வரேன் மேடம், வரேன் சார்.
ம். அடடே சூர்யா, வாமா. என்ன இந்த நேரத்தில்?
சும்மா உங்களை பார்த்துட்டு போலான் தான் வந்தேன். எங்கேயோ வெளியே கிளம்பிட்டீங்க போல இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அது சரி, நீ வா, வெளில வந்து உட்கார். ஆ, உட்காருமா.
எப்படி இருக்கீங்கப்பா?
என்னம்மா கேட்ட?
இல்ல, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன்.
அது அது இல்லைம்மா, அதுக்கு முன்ன ஏதோ ஏதோ ஒன்று சொன்னிய, அது
அப்பான்னு சொன்னேன்.
ஆ
ஏன் நான் அப்பான்னு கூப்பிட்டது உங்களுக்கு பிடிக்கலையா?
பிடிக்கலையா? நான் அப்படியே பூரிச்சு போயிட்டேம்மா. அப்பா அப்பா, சின்ன வயசுலேருந்து மூச்சுக்கு 300 தடவை அப்பா அப்பான்னு என் காலையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்த என் பையன் வினோத் இப்போ மறந்து போய் கூட ஒரு தடவை கூட அப்பான்னு என்னை கூப்பிட மாட்டேங்கிறான்.
ஐயோ, என்னப்பா நீங்க? எனக்கு யாருமே கண் கலங்கவே கூடாது. எதிரில் இருக்கிறவங்கள சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தி பாக்குறதா இந்த சூர்யாவோட லட்சியமே. உங்க புள்ள உங்களை அப்பான்னு கூப்பிடலன்னா என்ன, நான் உங்களை அப்பா அப்பான்னு 1000 தடவை கூப்பிடுறேன். இந்த ஃபீலிங்ஸ் ஆஃப் India வை தூக்கி தூர போட்டுட்டு சந்தோஷமா இருங்கப்பா.
இருக்கேம்மா, இருக்கேன். அம்மாடி, நீ இப்படி அப்பா அப்பான்னு என்னை அன்பா கூப்பிட்றத கேட்கும்போது எனக்கு என் பொண்ணோட ஞாபகம் தான் வருது.
பொண்ணா? அது யாருப்பா?
வினோதினின்னு பேர். 10 வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஆக்சிடென்ட்டில் செத்து போயிட்டா. அப்பா அப்பான்னு என் மேலே உயிராக இருப்பா.
அநியாயமா ஆண்டவன் அவளை என்கிட்டேருந்து பிரிச்சு கொண்டு போயிட்டான். இப்போ அவ உயிரோட இருந்தா அப்படியே அச்சு அசலா உன்ன மாதிரியே தான் இருப்பா.
அதனால என்னப்பா, என்னையும் உங்க பொண்ணா நினைச்சுக்கோங்க. நான் உங்களை என் அப்பாவா நினைச்சுதானே இங்க வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லா உறவுகளும் எனக்கு இருந்தும் எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கு. இத்தனை நாளாக தனிமையில நான் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ என் மகன் நீ எனக்கு கிடைச்சிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
அப்பா, உங்க பொண்ணு ஒண்ணு கேட்டா கண்டிப்பா செய்வீங்களா?
கேளுமா, எதுவாக இருந்தாலும் செய்கிறேன்.
நிச்சயமா?
நிச்சயமா.
அப்புறம் மறக்க மாட்டீங்களே.
என் பொண்ணு கேட்டு நான் முடியாதுன்னு சொல்லுவேனா? கேளுமா, எதுவாக இருந்தாலும் கேளு.
உங்களை நேசிக்கிற எல்லார்கிட்ட இருந்தும் உங்களை பிரிக்கிற குடிப்பழக்கத்தை மட்டும் தயவு செஞ்சு விட்டுடுங்களேன்.
அது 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 மட்டும் என்னால் முடியாது. தயவு செஞ்சு வேற ஏதாவது கேளு.
இப்போதைக்கு உங்ககிட்ட கேட்க எனக்கு இதை தவிர வேற ஒண்ணும் இல்லப்பா. தயவு செஞ்சு விட்டுருங்க ப்ளீஸ்.
இல்லைம்மா, இல்லை, என்னால் முடியாது. அது மட்டும் என்னால் முடியவே முடியாது. என் உடம்புல உசுர் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே ஆக்சிஜன்னால இல்லை, ஆல்கஹால்னால. அதை நான் விட்டுட்டா நான் ஒரேடியாக செத்து போயிடுவேம்மா. குடியில மீள முடியாத அளவுக்கு நான் ரொம்ப தூரம் போயிட்டேம்மா. என்னை விட்டுருமா, விட்டுரு.
இல்லப்பா, மீற முடியாத தூரத்துக்கு போயிட்டு தான் நீங்க நினைக்கிறது வீண் பிரம்ம. உங்களை விட பெரிய குடிகாரங்கெல்லாம் திருந்தி இப்ப நல்லபடியா இருக்காங்க. குடிக்கிறத விடுறது ரொம்ப ஈஸிப்பா. அதுக்கு தேவையான ஒரே விஷயம் நம்பிக்கை. குடிய விடணும்னு குடிக்கிறவங்க நினைக்கணும். நீங்க நினைச்சாலே போதும், விட்டுடலாம்.
இல்லைம்மா, என்னால் அப்படி நினைக்க முடியாது. நான் மறக்க வேண்டிய வேதனைகள், கவலைகள் எவ்வளவோ இருக்கு. அதெல்லாம் நான் மறக்கணும்னா நான் குடிச்சு தான் ஆகணும்.
ஓஹோ, கவலைய மறக்கணும்னா குடிச்சுதான் ஆகணுமா?
ஆமாம்மா, நீங்கள்லாம் பிராந்தியாவும் விஸ்கியாவும் பார்க்கறத நான் என் கவலையை தீர்க்க வந்த அருமருந்தாக தான் பார்க்குறேன்.
ஓகே, அப்ப நோ ப்ராப்ளம். இப்ப நீங்க குடிக்க தானே போயிட்டு இருக்கீங்க?
அது அது வந்து இல்லைம்மா, நான் சும்மா அப்படி வெளியே.
தெரியும்பா, இந்த நேரத்துக்கு நீங்க அங்கதான் போவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நானும் வரேன், வாங்க நம்ம வண்டியிலே போயிடலாம்.
எங்கம்மா?
வேற எங்க, வைன் ஷாப்புக்கு தான்.
ஐயோ, அது அங்கெல்லாம் நீ எதுக்குமா அங்கே வர?
எனக்கும் மறக்க முடியாத கவலைகள் பிரச்சனைகள் நிறைய இருக்கு. உங்களோட அருமருந்து கொஞ்சம் எனக்கும் வாங்கி கொடுங்களேன். குடிச்சிட்டு நானும் நிம்மதியா இருக்கேன்.
கடவுளே கடவுளே, என்ன பேச்சுமா பேசுற? நீ பேசுறதுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறியா?
என்னப்பா ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? நீங்க குடிக்க போறது தானே நானும் குடிக்க போறேன். ஏதோ முதல் முதல்ல குடிக்கும் போது வாந்தி வரும், தலை சுத்தும், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி எல்லாம் ஆகாம நிம்மதியா இருக்கிற மாதிரி குடிக்கிறதுக்கு நீங்க தான் எனக்கு கத்து தரணும். சரி சரி வாங்க, டைம் ஆச்சு, வாங்க போலாம்.
சூர்யா, உன் படிப்பு என்ன, உன் அறிவு என்ன, உன் வயசு என்ன? நீ ஒரு குடும்ப பொண்ணுமா. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் உன் வாயில வரவே கூடாது. குடிக்கிறது பெரிய தப்புமா.
அது என்னப்பா அது? நான் குடிச்சா தப்பு, நீங்க குடிச்சா மட்டும் சரியா? எனக்கு மட்டும் பிரச்சனைகள் கவலைகள் இருக்காதா? உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா?
சூர்யா, நான் ஆம்பளை, அதுலயும் வயசானவன். நான் குடிக்கிறது வேறம்மா. ஆனா நீ அப்படியா? நீ வாழ வேண்டிய பொண்ணுமா. உன் மனசுல அப்படி ஒரு எண்ணம் வரவே கூடாதுமா.
நான் குடிக்கிறேன்னு சொன்னதையே உங்களால தாங்கிக்க முடியலையே. உண்மையிலேயே நான் குடிச்சா என்னப்பா பண்ணுவீங்க?
சூர்யா,
சாரிப்பா, நான் குடிக்கிறதும் குடிக்காம இருக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. இனிமே நீங்க குடிக்க கூடாது. மீறி குடிச்சா பதிலுக்கு நானும் குடிப்பேன். எனக்கு அதை தவிர வேற வழியே இல்ல.
வேண்டாம்மா, வேண்டாம். அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாத. நான் முயற்சி பண்றேன். எப்படியாவது கஷ்டப்பட்டு அதை நிறுத்துறதுக்கு நான் முயற்சி பண்றேன். என்ன நம்பு.
குட், இது இது போதும்பா. முயற்சி பண்றேன்னு சொன்னீங்களே, அதுவே அதுவே எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க கூடிய சீக்கிரம் குடிய விட்டுடுவீங்க. நான் வரேன்பா. முயற்சி திருவினை ஆக்கும்.